ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இன்னைக்கு காலையிலிருந்தே அதுதான் வந்து அமெரிக்காவில் பிரேக்கிங் நியூஸாக போயிட்டுருக்கு. என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த ஒரு மாதமாக ஓயாமல் நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. அதுலேயும் இந்த கடந்த 4 நாட்களில் நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுட சுட பிரேக்கிங் நியூஸாக தான் பார்த்துட்டு இருக்கோம். நேற்று கூட வந்து நம்ம வந்து ஒரு ஆக்சிடென்ட் பார்த்துருந்தோம். முந்தன் நாள் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலில் வந்து சுனாமியுடைய எச்சரிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு பார்க்கும்போது அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் பக்கத்தால் இருக்கக்கூடிய கரீபியன் நாடுகள்லாம் இருக்குது. அந்த கரீபியன் நாடுகளில் இருக்கிற ஒரு தீவு தான் வந்து பார்த்தா கேமேன் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவு. அந்த தீவுல 10 கிலோமீட்டர் ஆழத்துக்கு இப்போது ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அதுவும் நிலநடுக்கத்துடைய அளவு அப்படிங்கிறது 6 ஹெக்டரை தாண்டிட்டாவே வந்து கடுமையான விளைவுகளை கொடுக்கும் பக்கத்தால் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு. ஆனால் இந்த தடவை எவ்வளோ வந்து பதிவாயிருக்குன்னு பார்த்தா 8 ஹெக்டர் அளவுக்கு வந்து பதிவாயிருக்குது. 8 அப்படிங்கிறது வந்து பார்த்தா படு பயங்கரமான ஒரு மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இப்போ அங்கிருந்து அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் பக்கத்தால் இருக்கக்கூடிய கரீபியன் நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த கேமன் ஐலாண்டில் அவ்வளோ பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டதின் காரணமாக அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல தீவுகளுக்கு, அமெரிக்காவை சேர்ந்த தீவுகள், கனடாவை சேர்ந்த தீவுகள், இன்னும் வந்து கேமன் ஐலாண்டு, இன்னும் பல இடங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அடுத்து சுனாமி எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது இந்த அளவுக்கு வந்து நிலநடுக்கம் இருந்தால் அடுத்தது சுனாமி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதற்கான தற்காப்புகளை செய்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அறிவிப்பு வந்திருக்கு. இது வந்து பார்த்தா அமெரிக்காவை சுற்றியும் அதே மாதிரி கனடாவை சுற்றியும் வந்து பார்த்தா பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். அங்க இருக்கிறவங்க எல்லாருமே சுனாமி எச்சரிக்கைங்கிறது வந்து பார்த்தா கடந்த 20 வருடத்துல வராத ஒரு எச்சரிக்கையாக இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாருமே சுனாமியை பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு லாங் டைமா நம்ம வந்து சுனாமி அப்படிங்கிறது வந்து உலகத்துல எந்த பகுதியிலையுமே நம்ம பெருசா கேள்விப்பட்டதில்ல. ஒரு தடவை இல்லை 2 தடவை தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது சுனாமி எச்சரிக்கைங்கிறது இந்த ஒரு வாரத்துக்குள்ள ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கும் வந்து கிடைச்சிருக்கு, இன்னொரு பக்கம் வந்து அமெரிக்கா கனடா பக்கத்தில் இருக்கக்கூடிய தீவுகளுக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது கரேபியன் தீவுகளில் ஏற்படக்கூடிய தாக்கத்தின் காரணமாக கிடைச்சிருக்கு. எப்படியும் இந்த வருடத்துல வந்து பார்க்கும்போது நிறைய பெரிய டிசாஸ்டர் நடக்கிற அளவுக்கு ஒரு பெரும் அசம்பாவிதம், இயற்கையா பேரழிவுகள், அதுவும் முக்கியமாக நீரால் அழியக்கூடிய மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. நம்ம நேற்று கூட வந்து இஸ்ரேலுக்கு வந்து சுனாமி வர்றதுக்கான எச்சரிக்கை வந்திருக்குது. ஏன்னா சாண்டோரினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவு இருக்கு. அந்த தீவுல வந்து பெரிய நிலநடுக்கம் வந்தனால அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வெளியேறாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோமே. இப்போ அங்கே மொத்தமாக 16,000 மக்கள்ல நம்ம ஏற்கனவே சொல்லும் போது 9,000 மக்கள் வெளியேறி இருந்தாங்க. இப்போ மீதம் இருக்கக்கூடியவர்களும் வெளியேறிட்டு இருக்காங்க. அதில் ஒரு கொடுமை என்னன்னா, அங்கே வந்து பார்க்கும்போது ஒரு பக்கம் ஃபுல்லாகவே மழையாக இருக்குது, ஐஸாக இருக்குது, இன்னொரு பக்கம் ஃபுல்லாகவே வந்து தண்ணியெல்லாம் உறைஞ்சிருச்சு. அங்கே இருக்கக்கூடிய கடலெல்லாம் வந்து உறையப்பட்ட நிலையில் இருக்கிறனால அப்படி கப்பலில் வந்தவங்க என்ன ஆயிட்டாங்கன்னா ஐஸில் வந்து மூடப்பட்டு நவுற முடியாமல் இருக்குது. அதாவது கப்பல் போயிட்டு இருக்குது தண்ணியில், அந்த நிலைமையிலேயே எவ்வளோ குளிராக இருந்தால் அந்த கடல் வந்து உறைஞ்சிருக்கும். அப்போ என்ன ஆகும்னா கப்பல் மூவ் ஆகாது. தண்ணியில் மூவ் ஆகிற மாதிரி தண்ணியில் மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அப்படியே சுற்றி இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் ஐஸ் ஆகிட்டா அப்படியே நடுவில் ஜாம் ஆகி இப்போ கப்பல் நின்றுட்டு இருக்கு. அது எப்போ உறையும், அங்கிருந்து எப்போ கப்பல் வரும்னு சொல்லிட்டு சாண்டோரினி தீவில் வந்து எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்ததே சாண்டோரினி தீவு தான். அங்கே வந்து ஏற்பட்டால் என்ன ஆகும்னா நிலநடுக்கம் அப்படியே இஸ்ரேலை பாதிக்கும். ஏன்னா சாண்டோரினி தீவுக்கும் இஸ்ரேலுக்குமான கனெக்ஷன் இருந்துட்டு இருக்கு. அந்த பகுதி வந்து பாதிக்கப்படும் போது இஸ்ரேலுக்கு சுனாமி வரக்கூடிய எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் வந்து பார்த்தா கரீபியன் தீவுகளில் ஏற்படக்கூடிய நிலநடுக்கத்தின் காரணமாக இங்கே வந்து சுனாமி எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. ஆனால் இஸ்ரேலுக்கு கொடுத்ததுக்கும் அமெரிக்காவுக்கு கொடுத்ததுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தா, இஸ்ரேலுக்கு கொடுக்கும்போது நேரடியாகவே இஸ்ரேலுக்கே வந்து சுனாமி வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அமெரிக்காவுக்கு வந்திருக்கக்கூடிய எச்சரிக்கை அப்படிங்கிறது முழு அமெரிக்காவுக்கும் அந்த எச்சரிக்கை கிடையாது. அமெரிக்காவுடைய ஒரு சில தீவுகளுக்கும் கனடாவுடைய ஒரு சில தீவுகளுக்கும் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா பகுதியிலுமே வந்து பார்த்தா ஒரு சில தீவுகள் இருக்கும். அந்த தீவு இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் வந்து இப்போது வந்து சுனாமி எச்சரிக்கையும் நிலநடுக்க எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கோ தவிர நேரடியாக மொத்த அமெரிக்காவுக்கும் சுனாமி எச்சரிக்கையோ இல்லை வந்து நிலநடுக்க எச்சரிக்கையோ இப்போதைக்கு கொடுக்கப்படலை. அதே மாதிரி தான் கனடாவுக்கும், கனடாவை சுற்றி உள்ள பக்கத்தால் இருக்கிற தீவுகளுக்கு தான் கொடுக்கப்பட்டுள்ளது. அதிகமாக இந்த தடவை வந்தது வந்து தீவுகளை தான் குறி வச்சிருக்குது. அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு 10 வருஷம் 15 வருஷம்லாம் போகும்போது இந்த சாண்டோரினி அப்படின்னு சொல்லி இருந்த தீவே வந்து முழுசாக இருக்காதுங்கிற மாதிரியும், அதே மாதிரி கரீபியன் தீவுகளில் இருக்கக்கூடிய பல பகுதிகள் என்ன ஆயிரும்னா தண்ணிக்குள்ளே மூழ்கிரும். அதெல்லாம் வந்து வரலாற்றில் பேசும்போது இங்கேயும் ஒரு இடமெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறது பேசுகிற மாதிரி தான் இருக்குமோ தவிர அங்கே நிலம் இருக்கிறதோ இல்லை வந்து அங்கே மக்கள் இருக்கிறதோ இருக்காதுங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, இந்த மாதிரி உலகத்தில் பல பகுதிகள் இப்போது நீரில் மூழ்க தொடங்கி இருக்குது. இப்போ வந்து நீர் மட்டம் அப்படிங்கிறது உயர்ந்துட்டே வருது. அதுலேயும் வந்து ஐஸ் எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ உருக ஆரம்பிச்சிருக்குது. அப்போ ஐஸ் உருக உருக என்ன ஆகும்னா நம்மளுடைய உலகத்தில் மேல் பகுதி கீழ்ப்பகுதி முழுக்க முழுக்க ஐஸாக இருக்குது. அதாவது இருக்கிற தண்ணி எல்லாமே அது ஐஸ் ஆனனால மேலேயும் கீழேயும் வந்து உறைஞ்சி நின்றுட்டு இருக்கு. நடுவில் நாமெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ அந்த ஐஸ் கொஞ்சம் கொஞ்சமாக உறைஞ்சா என்ன ஆகும்னா தண்ணி அதிகமாகும். தண்ணி அதிகமாகும் போது என்ன ஆகும்னா கடலுடைய நீர்மட்டம் அப்படிங்கிறது அதிகமாகும். எந்த அளவுக்கு அதிகமாகும்னு பார்த்தா இப்படி தான் தீவுகளாக இருக்கிறதெல்லாம் என்ன ஆயிரும்னா தண்ணி மேலே வர வர அந்த தீவே மறைஞ்சிரும். அதுலேயும் நம்ம சொன்னமே இப்போ இஸ்ரேலில் வந்து சுனாமி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்கன்ட்டு. அதுக்கு காரணமான அந்த சாண்டோரினி அப்படின்னு சொல்லக்கூடிய தீவு இருக்குது பாருங்க, அது வந்து பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டு. அது வந்து நிறைய படங்கள்லாம் வந்த இடம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கிறவங்க தீவுகளில் போய் என்ன பண்ணுவாங்கன்னா வெக்கேஷனை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு போகக்கூடிய இடமா இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய வீடுகள், ஹோட்டல் எல்லாமே பார்த்தா ஃபுல்லாகவே வந்து டூரிஸ்ட்காக டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பட ஷூட்டிங்காக டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதனால அதை பார்த்தீங்கன்னாவே ஒரு லக்ஸூரியஸான லைஃபாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி அங்கே யாருமே இல்லை. ஏன்னா இந்த 10 நாளில் தொடர்ந்து அங்கே நிலநடுக்கம் வந்து அதுவும் 7700 முறை வந்து கடந்த 12 நாளுக்குள்ள நிலநடுக்கம் வந்தனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வெளியேறிட்டாங்க. மொத்தமா அங்க இருந்ததே 16,000 மக்கள் தான். அங்கிருந்து மக்கள் வெளியேறிட்டாங்க. வெளியேற முடியாம கப்பல்ல வேற வந்து ஐஸோட சேர்ந்து மக்கள் மாட்டியிருக்காங்க. அவங்களும் எப்படியாவது வெளியேறிடுவாங்க. அப்ப எல்லாரும் வெளியேறினா அங்க என்ன ஆகும்னா சீக்கிரமா நீர்மட்டம் மேலே ஏறி அவங்க கட்டி வச்ச எதையுமே எடுத்துட்டு போக முடியாது. அவ்வளவுதான். அவ்வளோ பெரிய லக்ஸூரியஸ் பில்டிங்கு எல்லாமே வந்து என்ன ஆக போகுதுன்னா நீருக்குள்ளதான் போக போகுது. நாளை பின்ன வந்து ஒரு 50 வருஷம் கழிச்சு 100 வருஷம் கழிச்சுலாம் அந்த இடத்துல போய் பார்க்கும்போது அங்கெல்லாம் எதுவுமே இருக்காது, நீர் தான் இருக்கும். நீருக்கடியில போய் என்ன பண்ணுவாங்கன்னா, பாருங்க இங்கெல்லாம் பில்டிங் இருக்குது, இந்த இடத்துல எல்லாம் மக்கள் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வரலாற்றுல பேசக்கூடிய இடமாக அதெல்லாம் மாறப்போகுது. பல தீவுகள் உள்ள போயிட்டே இருக்குது. இயற்கையில பெரிய மாற்றங்கள்லாம் வந்து இப்ப நடந்துட்டே இருக்கு. இப்ப வந்திருக்க இந்த அறிவிப்பு கூட வந்து நேரடியாக முழுசா அமெரிக்காவுக்கு வந்து பாதிப்பு கொடுக்காட்டினாலும் அமெரிக்காவுடைய ஒரு சில தீவுகளை உள்ள மூழ்கக்கூடிய அளவுக்கான ஒரு பாதிப்பாக தான் இருந்துட்டு இருக்கு. அதனால அந்த தீவுகள்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் இப்ப வெளியேறிட்டு இருக்காங்க. நிறைய கரீபியன் தீவுகள், அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கா, கனடாவை சுத்தி இருக்கக்கூடிய தீவுகள்ல இருந்து இப்ப மக்கள்லாம் கிளம்பி அவங்கவுங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்கள சேர்ந்தவங்களா இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. சப்போர்ட் இல்லாதவங்களுக்கு கவர்மெண்ட்டே வந்து என்ன பண்றாங்க, அகதிகளாக வந்து அவங்க இடம் மாறுற மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால எல்லாரும் ஒரு பிளேஸ்ல இருந்து இன்னொரு பிளேஸ் மூவ் ஆயிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அங்க இருக்கக்கூடிய நிலைமை இப்ப எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, அடுத்து அதனுடைய பாதிப்பு எங்கெல்லாம் தாக்க போகுதுன்னு சொல்லிட்டு கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் இப்ப அங்கிருந்து வந்த ஒரு பிரேக்கிங் நியூஸா இருக்குது. இதோட சேர்ந்து இன்னொரு அறிவிப்பு, ட்ரம்ப்பை வந்து சீண்டுற மாதிரியான ஒரு காரியத்தை இப்ப லெபனான்ல செஞ்சிருக்காங்க. அதாவது ட்ரம்ப் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, வந்தோடனே அவருடைய தூதுக்குழுவை அனுப்பி லெபனான்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்னி நீங்க வந்து லெபனான்ல மறுபடியும் போர் ஆரம்பிக்க கூடாது அப்படின்னா லெபனான்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் அங்க இருக்கக்கூடிய யாருக்குமே நீங்க இனிமேல் வந்து பதவியில வந்து இடம் கொடுக்க கூடாது. அதே மாதிரி அவர்களை வந்து சரணடைய சொல்லுங்க, அவங்களை வந்து என்ன பண்ணுங்க, ஊரை விட்டு வெளியேற சொல்லுங்க, லெபனானை விட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த போராளி முழுவதுமாக வெளியேற சொல்லியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு என்ன அறிவிப்பு கொடுத்துட்டாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட், அதாவது லெபனானுடைய கவர்மெண்ட், நாங்க வந்து ஒரு 6 பேர்த்த வந்து பார்லிமெண்ட்ல எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு அதுல 2 பேர் வந்து லெபனானுடைய போராளி குழுவை சேர்ந்தவங்களுக்கு பதவியை கொடுத்து, பத்தாவதுக்கு வந்து இந்த போராளி குழுவை நாங்கள் ஆதரிக்கிறோம், ஆதரிக்கிறது மட்டும் கிடையாம இந்த போராளி குழு நீங்க என்ன பண்ணுங்கன்னா இன்னி வந்து பொறுத்திருக்க தேவையில்லை, சிரியாவிலிருந்து வந்து நம்மள்ட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்கல்ல லெபனானுடைய எல்லையில, அந்த HTS வந்து பதிலுக்கு அடிக்கலான்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, இப்போ வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது ட்ரம்ப்பவே வந்து சீன்ற மாதிரியான ஒரு காரியம். ஏன்னா ட்ரம்ப் லெபனானுடைய கவர்மெண்ட்டை அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை கைவிடுங்க, அவர்களை வெளியே அனுப்பிச்சு விடுங்கன்னு சொன்னால் அவர்களுக்கே இவங்க பதவியும் கொடுத்து கடைசியாக அவங்களவே என்ன சொல்லிட்டாங்கன்னா, சிரியாக்காரங்க சண்டைக்கு வந்தால் இனி நீங்கள் லெபனான்லேருந்து பொறுத்திருக்க தேவையில்ல, அவங்கள போட்டு பொழந்தெடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ட்ரம்ப் சொன்னதை லெபனானுடைய கவர்மெண்ட் கேட்கல. ட்ரம்ப் தன்னுடைய தூதரை அனுப்பி இப்போ வந்து இன்னைக்கு தான் பேசியிருந்தாங்க. பேசியிருந்த நிலைமையிலேயே வந்து அங்கிருந்து இப்படி ஒரு ரிப்ளையை கொடுத்துருக்காங்க. அவங்கள்ட்ட சரி சரின்னு கேட்டுட்டு பகிரங்கமான ஒரு அறிவிப்பை இப்படி கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக லெபனானுடைய கவர்மெண்ட்டும் லெபனானுடைய போராளி குழுவும் இப்போது கை கோத்து இருக்கிறது அப்படிங்கிறது இது வந்து ஒரு ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய அடிதான். ஏன்னா அவங்க வந்து போர் நிறுத்தம் வரும்போதே ஒட்டுமொத்தமாக ட்ரம்ப் பிளான் பண்ணதே அவங்கள உள்ளக்குள்ளேயே பிரித்து விட்டு வெளியே அமுச்சு விட்டுறலாம், கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் கொடுத்து போராளிகளை வெளியே அனுப்பலாம்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ கவர்மெண்ட்டும் போராளிகளும் ரெண்டு பேர் கை கோர்த்துருக்காங்க. அதுவும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்கிங் நியூஸாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா அவங்களுடைய ஒற்றுமை அப்படிங்கிறது காசாவுடைய போரில் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறனால காசா போரில் பெரும் பங்காற்றக்கூடிய ஒரு முடிவை இப்போது லெபனானுடைய கவர்மெண்ட் எடுத்திருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.